Hello guys, welcome to my channel. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் லெக் சூப் தான் பார்க்க போகிறோம். ஐ மீன் ஆட்டுக்கால் சூப் தான் பார்க்க போகிறோம். இது நாங்கள் வாங்கிட்டு வரும்போதே நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் இங்கே வரும்போது மஞ்சள் மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் சின்ன உலக்க மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4-5 வந்து கீறி வச்சுக்கோங்க. கீறி வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இங்கே மட்டன் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் குக்கரில் யூஸ் பண்ணும்போது. ஸோ வந்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டை, அதுக்கப்புறம் கிராம்பு, இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க அந்த இஞ்சியும் வெள்ளைப்பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமே நம்ம வச்சுருந்த அந்த பச்சை மிளகா, வெங்காயம் இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதோட பச்சை வாசனை வந்து நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது வந்து அடி பிடிக்கவும் சான்சஸ் இருக்குது. ஸோ என்னை வந்து கைவிடாமல் கிளறுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச ரெசிபிஸோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். எப்படி இருக்குன்னு வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸில் வந்து 2 தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து மெர்ஜ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வேகணும். அப்போ தான் வந்து சூப் குடிக்கும்போது அது வாயில் வந்து கடிப்படாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த டைம்லேயே வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மட்டனை நல்லா வேக வைக்கும்போது அதுலலாம் வந்து அந்த உப்பு ஏறி டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா வந்து இது மட்டும் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும், அதில் உப்பே இருக்காது. ஸோ அதனால் இப்போயே வேணுங்கிற அளவுக்கு நான் உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரும். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து இதில் வந்து மட்டனை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கிட்டிங்கனாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் மட்டன்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டது விசில் போடுறதுக்கு முன்னாடி போட்டாலும் அதோடய டேஸ்ட் வந்து அதில் இறங்கிடும். நான் வந்து இப்போயே யூஸ் பண்ணிட்டோம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதுவே பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா கொத்தி வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ வந்து நல்லா கொத்தி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் வேகிறதுக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க அந்த மட்டனை வந்து போட்டுடலாம். காலை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் நான்வெஜ்ஜோ இல்லை கீரையோ இல்லை வெஜிடபிள்ஸோ எது நீங்கள் செய்கிற போதும் அந்த வெங்காய தக்காளி வதங்கும் போதே அந்த காயை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அது கூட எண்ணெயிலே வந்து வதக்குனிங்கன்னா அதோடய டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த டிப்பை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது நல்லா கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே விட்டுருங்க. குக் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஜெல் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா சுடு தண்ணி காய வச்சு இதில் ஊற்றிடுங்க. நான் வந்து 4 சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து காய வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த சூப்பு வந்து நிறையா இருக்கும். இந்த மட்டனும் காலும் வேகணும், அந்த சூப்பும் கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மூடி போட்டு விசில் விட்டு வேக வச்சுருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கணும். பாருங்கள், இது மாதிரி கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டிங்கன்னா வெந்துடும். இது வந்து மட்டன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இலை ஆட்டுக்கறின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு இது, அதனால் நல்லா சீக்கிரமாக வெந்துடுச்சு. நாங்கள் வந்து ஒரு 6 விசில் கிட்ட விட்டோம். ரொம்ப நல்லா சாஃப்டாக குக் ஆகிருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சூப்பை. இது வந்து விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதோட விசில் ப்ரெஷர் வந்து போனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற ரெசிபிஸ் வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சளி பிடிச்சிருக்கும் அப்படிங்கும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. என் ஹஸ்பண்டுக்கு சளி பிடிச்சதுனால இந்த இதை வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஒரு தட்டில் வந்து நல்லா போட்டுட்டு அது கூட வந்து பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நைட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.